கோவத்தில் <coughs> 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 நாங்க வைக்கிறது நினைவுக்காண்டி தான் வைக்கிறாங்க நினைவு பிரச்சனைக்காக இந்த இந்த வெயில் நேரம் உங்களுக்கு தெரியும் இந்த வெயில் நேரம் இந்த கடையில இந்த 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 வட்டாரம் மூணு இதுக்கு ஃபுல்லா இந்த நிறுத்தினாக்கள் ஃபுல்லா இந்த வெயிலால ஒரு பெரிய பெரிய பிரச்சனை அப்ப நாங்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா இப்போதைக்கு வெட்ட வேணா நாங்கள் வெட்டி விடுறோம் வீழால நாங்கள் பதிக்கி நாங்கள் வெட்டி விடணும் நீங்க வெட்ட வேணாம் கூட சேரோட போய் கதைங்க ஒன்று சொல்லி கொண்டிங்க அப்ப நாங்கள் போய் அந்த நேரம் போய் கதைக்க உங்களுக்கு போன் எடுத்து உங்களுக்கு கை கத்தியா சேரோட கேட்டு போட்டு வெட்ட வேணாம் உங்களுக்கு சுற்றி இருக்கும் நல்லா இருக்கு போன சொல்ல நீங்க சேரோட வாங்க சேரோட வாங்க சொல்லி அப்ப நான் பார்த்தேன் சரி பிரச்சனை வேண்டாம் நீங்க அடியோட மரத்தை விடுங்க இப்போ நெலளுக்கு இல்லாத மரம் எங்களுக்கு இந்த மரம் நீங்க அடியோட மஸ்கூட்டி நான் இப்போ அஞ்சு ஆறு வருஷமா நாங்கள் இந்த நாலஞ்சு வருஷமா நான் கடை நடத்திக்கொண்டிருந்தேன் ஒரு நாளைக்கு நான் மஸ்கூட்டி வந்ததை காணலை உங்களுடைய ஆக்கள் தான் கடைக்கார தான் சொல்லணும் மஸ்கூட்டி வந்ததுன்னு சொல்லி ஆனால் அவங்க ஒரு தரமே சொல்லிடுறேன் இவன் சாட்டை இந்த சாட்டை வச்சு இந்த மரம் முழுக்கலையும் இனி நேற்று இரவு நேற்று இரவு வந்திதான் உங்களுக்கு இதை வெட்டி இருக்கணும்

இந்த பாக்கிய இந்த மரத்தையும் இந்த மரத்தையும் கூட பொப்பையும் காலையில ஆறு மணிக்கு வெட்டினால் இந்த வார மக்கள் என்னத்தை செய்யலாம் வார மக்கள் என்ன செய்யலாம் அப்ப நாங்கள் அவருக்கு வேலை செய்கிற ஆக்களுக்கு சொன்னோம் இந்த மரத்தை இந்த டைம் காலையில வெட்ட வேண்டாம் இது கண்ட உரிய பின்னர் மூன்று மணிக்கு அவர் சந்தைக்குற அவர் அவருக்கு சொன்னோம் அவர் எங்களை கதையை செய்யமடுக்கிறாரே இல்லை

இந்த கட்டுறத்தை மிளக்கரு வியாபாரி கண்டுறாங்க இந்த மர இந்த கட்டத்தில் மெணக்கரு வியாபாரிகள் வியாபாரம் செய்யலாமா முப்பத்தி ரெண்டு அஞ்சு வியாபாரிகளும் வியாபாரம் செய்யலாமா ச என்ன முடிஞ்ச கட்டணத்துக்குள்ளே பொது மக்களில் ஒரு குழந்தை பிள்ளையை கட்டணத்தால் இந்த கட்டத்துக்குள்ளே ஏறி எப்படி வியாபாரிகள் வியாபாரம் செய்ய முடியும்

தெரியா தாங்களா முடிவு கட்டி போட்டு மக்களை வியாபாரிகளோட என்னன்னு சொன்னால் இந்த கொடியார் சந்தையில் வார வருமானம் மக்களால ஒரு கஷ்டம் தான் தோட்டம் செய்ய இந்த கொடியார் சந்தையில் கொண்டு மரக்கறி விவசாயிகள் இந்த வரியை கொண்டுதான் கொடியா வரியா சமைக்கு காசு மக்களை கொண்டு கொஞ்சம் அபிப்பிராயம் தான் இந்த கட்டிடங்களை கட்டி இருக்கோம் சும்மா அவர் கட்டி செயலாளருக்கு நாங்க பயந்து அப்படி இருக்க கூடாது செயலாளரை செயலாளர் கட்டி போட்டு எங்களை பாதுகா இரண்டு சொன்னா நாங்க இருக்கிறோமா இருக்கிறாங்க எங்களுக்கு எங்களுக்கு சுவாத்தியம் வியாபாரம் செய்யக்கூடிய நிலப்பாடு இருக்கணும் இல்லை சந்தோ உங்களால சந்தைக்குள்ள உங்களுக்கு அளவான மத்திய சாமான வெளியில வேற வாடகை வேற இதெடுத்து வாடகைக்கு விடுங்கோ என்னன்னு சொன்னா கொடியா சந்தை பொருத்தம்ல ஒரு நாளைக்கு இருபதாயிரம் கிலோ மரக்கறிஞரும்

ஆரம்பேட்டில் ரெண்டு காலமாக வர வழியால் என்ன ஒரு மாதிரி இப்போ ஜெண்டருக்கு விட நிறைய மாற்றம் வந்துட்டு ரெண்டு கோடியா தாண்டி தான் இந்த இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜென்டர் எழுதிக்கிறதுக்கு சைக்கிள் பார்த்துக்கு சாதாரண புதுச்சே என்ன காலால் விளக்குற சைக்கிள் லொரி உருவதுக்கும் சைக்கிள் பாக்கில போய் பேர் வேண்டாம் நீங்கள எடுத்துக்கொண்டு போங்க டிக்கெட் அடித்து கொடுத்துக்கிடாது இங்கே அப்படி ஒரு வாகனம் வர இடம் இருக்கா சைக்கிள் பார்க்கிருக்கா நீங்கள் பிடிக்க காலையில் அந்த உற்பத்தி பொருள் பாரா அந்த காலிதல் கேட்டால் வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் நின்றா தெரியும் அதில் ஒரு அவ்வளவு ஒரு அஞ்சல் பேர்துண்டு எத்தனை பேர் சைக்கிள் சிக்கன் கிளாஸ் உடையிறதும் சைக்கிள் நாடி உடையதும் அப்படியான இப்படியான நடைமுறை தான் இங்கே நடந்து மற்றது எங்களுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை இந்த சந்தையை திரும்ப ஏகப்பட்ட நிதி வருதுன்ட்டு எங்களை கூப்பிட்டு கூட்டம் இந்த நிதியை இதுக்கு பயன்படுத்த போகிறோம் சந்தையொண்டு கட்ட போகிறோம்னு சொன்னவர் வழியும் சந்தேந்தி அமைவிடம் எப்படி எப்படி கட்டணும் நாங்கள் அண்டைக்கும் போய் பார்க்குறோம் சாவத்திரி சந்தை பார்க்க எங்களுக்கு பராமையாக இருக்காது ஏனென்றால் நாங்கள் இது முப்பது முப்பத்தஞ்சி வருஷம் வேறு கொண்டு இருக்கிறோம் அந்த சந்தேந்தி அமைவிடம் அப்படி சிறப்பாக இருக்குது சரியோ எந்த பக்கத்தாலும் எப்படியும் வாகனம் போலாம் இந்த பக்கத்தாலும் இல்லாமல் இந்த பக்கத்தாலும் சிலம்போய் மூணு நாலு கேட்டு இருக்கும் இங்கே சாவத்திரி போய் பாருங்க அஞ்சு கேட்டு என்ன மாதிரி பயன்படுத்திருக்காங்க இங்கே பாருங்க ஒரு மூடு விழாவான சந்தை இந்த சந்தை சபை உள்ளூராட்சி ஆணையாளர் வந்து எங்களை கூப்பிட்டுருக்கா மீட்டிங் வைக்கிறது சொந்தவ கொடியாமல் சந்தை அமைந்த இடம் மாதிரி தென்மராட்சியில எங்கையும் ஒரு சந்தை அமைய இல்லை வரிகாமத்திலோ தென்மராட்சி என்றால் அப்படி ஒரு சென்றான இடம் கருத்துல வடமராட்சிய உள்ளடக்கப்பட்டது இங்க வெளி மாவட்டங்கள் இந்த வார இந்த சந்தைய நிறைய பழுதாக்கி போட்டின சந்தை என்ற வரிவாய வரிவாய குறைக்கிறது ஒரு பக்கம் வரிவாய குறைக்கிறது பிரே சபைக்கு எங்களுக்கு தெரியாது இப்ப என்ன பிரச்சனை என்றால் இங்க கொண்டு வர உற்பத்தி பொருள் நிறைய வேற சந்தையே போகுது என்ன காரணம் வேண்டாம் நாங்கள் அதுக்கு அதிகமாக கொள்வதை செய்யலாம் கூடாது வைக்க விடாம இல்லை எங்களுக்கு வந்து ஒரு இந்த சந்தை வேற இந்த போட்டியம் எடுத்துக்கொண்டு போங்க ஆயுர்வேதிக் ஒன்றியால அந்த நிதி ஒதுக்கப்பட்டு அந்த அந்த போட்டியம் எடுத்து கொண்டு போங்க அதை கட்டி எங்களுக்கு இந்த மரக்கறி மாதிரி கொண்டு வந்திருக்கீங்க நீங்க ஒரு உதாரணத்துக்கு அந்த போட்டோட தரீங்க அங்கால மாட்டுவீ கடை இருக்கு மாட்டு கடை இருக்கு அங்கால கோழி கடை இருக்கு அங்கே ஆடு மீன் கடை இருக்கு இவ்வளவு எச்சங்களும்

அப்போ பிரதேச சந்தியா சந்தையாக கூட்டி துறைக்கு துப்புரவாக்குறது கொண்டு ஒழிக்கிறதுக்கு நீ எல்லோரும் மாத சம்பளத்துக்கு அவே தான் இது செய்யணியோ அல்லது டெண்டருக்கு அப்படின்னு அவ்வளோ இதுவும் வரிசை அடிப்படையில் யாருக்கும் டெண்டருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கூட்டம் வைக்கிறார்கள் அது இந்த சந்தையை துப்புரவாக்குறது ஒரு நேரம் இல்லை விடிய வெளியில் நாங்கள் சாமான் கொள்ளணும் அது வந்து தோட்டக்கார் வருவான் வெளியாபாரி வருவான் நாங்கள் அதில் சாமான் எடுத்து வந்து நிற்கிற டைமில் நாங்கள் கூட்டுப்படும் கஷ்ட பிறக்கும் விளக்கு மாறல பண்ணுது எங்கன்னா காலங்களில் கூட விளக்கு மாற பண்ணுற அளவுக்கு குழந்தை இருக்கு எட்டு மணிக்கு கழிவு பொருள் கழிவு பொருள் நேற்றைக்கு நாங்கள் ஜாபரஞ்சு தோட்டு விட்டு டஸ்ட்பின் கிடக்கிறத ஒழுவழுது

ஒழுங்காயிருந்த குடிக்கிற தேங்காய் கடை அப்படி பிலமான கட்டணம் புலமான சிவர் பாருங்க இந்த தூணுகள் இந்த மரங்களை இதை ஒரு இதில் இருபது அடி முன்னாடி அழிச்சுக்கிட்டேன் இருபது அடி இருபது அடிக்கும் கூட அந்த தூண் வரைக்கும் அழிச்சு அதுக்கப்புறம் அந்த தூணே அப்படியே கட்டாட்டு கட்டிடம் வந்து இருக்கு அந்த ஒரு போதியான ஒரு முறையினை அது தேங்காய் கடை செய்த அதை படம் எடுத்து கொண்டு போங்க நேரம் குறுக்கா வடிச்சுக்கிட மேல துண்டா விரிச்சு கிடாது அத்திவாரம் போடையில நாங்கள் காண்ட நாங்கள் கட்டை அருகெல்லாம் வச்சு அத்திவாரம் மாதிரி கட்டின அறிகளே அத்திவாரம் மாதிரி கீழே அத்திவாரம் அப்படின்னா ஒரு கொத்திப்பேரங்க அப்படி ஒரு போர் ஜான விரும்புது யார் இந்த நிதியை மோசடி செய்ததோ வந்த நிதி எதுக்கு பயன்படுத்தினாலும் எங்களுக்கு அது தெரியாது இந்த கட்டிடம் எங்களுக்கு அமைஞ்சது இது தொழிலக்கூடிய வேப்பி இல்லை இப்போ அதுக்கு பெரிய ஒரு சாவச்சரி மாற மாதிரி கட்டி தரிசன நாங்கள் சொன்னது மேல் மாடியும் பண்ணா கிரந்தவளியை கட்டித்தரிக்கோம் இப்போ அவ தன்னிச்சையாக தான் செய்யப்பட்டு இவ்வளவு நிதியை கொட்டிட்டு இப்போ எங்களுக்கும் பயனில்லை ஒரு ஒரு நாங்களும் இந்த உடஞ்ச கட்டிடங்களுக்கு இதுகளுக்கு நாங்கள் ஒரு மழை வந்தால் தொழில் செய்யணும் ஒரு நல்ல கட்டிடத்தை கட்டியும் அது ஒரு பயனும் இல்லை அவர் கூடி வந்து மக்கள் மக்களால போய் செய்யப்பட்டான் சேமன் நாங்க பேசி வந்து அவர் கூட இதை சேமன் இதுல மெம்பர் வந்து எங்களுடைய அஞ்சு ஆறு பரம்பரை அம்மா அம்மாண்டி அம்மா அம்மாண்டி அம்மான்னு சொல்லி பிசினஸ் செய்து எங்கட குடும்ப வாழ்க்கையை இதனாலதான் நடந்தது நாங்கள் முன்னேறினதுக்கு முக்கிய காரணம் இந்த கொடி காணும் ஆனால் வெற வேற வேற போலி கூடாக்கியா வச்சுப்ப மற்றது பாத்தியோகம் தங்கட் சம்பளத்துக்கும் தங்கட உயர்ச்சிக்கும் பொதுமக்கள் சிறுமக்கள் கஷ்டப்பட்டவே ஆரம்ப உணரில்லை சரியோ இப்ப நீ இப்படி கோழி ஆக்கினால் எனக்கு இன்னும் சந்தை இருக்கு முப்பத்தஞ்சு வருஷம் நான் வேலை செய்யிருக்கிறேன் எங்களுடைய அம்மா பதினஞ்சு வருஷம் வேலை செய்யுக்குறா எங்க பெத்தா நாற்பது வருஷம் வேலை செய்கிறோம் அந்த பெத்தா அது கன தெரியா எனக்கு அந்த அளவுக்கு இந்த சந்தையில நாங்கள் நில உண்டு நாங்கள் நட ரோட்ட நிக்க வச்சிருக்கு அப்படி அப்படியொன்னும் இந்த கட்டிடம் சரியா திருத்தப்பட்டு சாவச்செடி மாதிரி பெரிய ஒரு விடுதலையான ஒரு இடம் கட்டி எங்களுக்கு இடம் தருவோம் நான் இன்னும் நாலு வருஷம் திருத்தியா இங்கே விரதவன் எனக்கு கீழே எங்களுடைய ஆக்கள் பெருக்கிறோம் எங்களை விடம்பறையா நாங்கள் விட மாட்டோம் இந்த சந்தையை பெருப்பிக்கிறதற்கு நான் அனுமதி கேட்குறோம் நீங்க பாக்குறது வந்து தேங்காய் கடை சந்தை குண்டும் குழியுமே இருக்கு பாத்தீங்கன்னா பாருங்க யுமே இந்த விட தான் அதிகமாக காணப்படுது இதுதான் புதிதாக கட்டப்பட்ட சந்தை உண்டு என்ன மாதிரி இருக்கு இந்த ஊட்டிய பாருங்க இதுல இருந்து வார கிருமி எங்க வரும்

புரியல பழி வாங்குறது காண்டியா என்னத்தை காண்டியா செயலாளர் இல்ல அவர் அதுல சுப்போசி வேலை செய்யறவர் அவர்தான் இந்த வேலையை திரும்ப திரும்ப நாங்க சொல்லும்போது போது திரும்ப திரும்ப அவர் எங்களுக்கு சொன்ன வசனம் நேற்று நாங்க புதுசாக கொண்டு வந்து நிப்பாட்டின போது அவர் சொன்னது நான் இரவோடு இரவோ அடியோட அடியோட வெட்டு வேண்டும் குமன நண்டர் சொன்னவர் அவர் என்ன காண்டி எதிர்ப்பாங்க எங்களுக்கு முடிவு கொண்டு தருவோம் இல்லையென்றா மக்களாகிய நாங்கள் அவருக்கு ஒரு முடி கொண்டு எடுப்போம்

இது செயலாளரும் குமனன்றவரும் என்றவர் இது எங்களோட மட்டும் பழுவாங்க இந்த முற்பட்ட எந்த யாதையிலோட இந்த முரண்பாடு அவர் இந்த இதுக்கு வந்து இது வேலை செய்யறதுக்கு எந்த அனுமதியும் கொடுக்க கூட இல்லையாண்டா நாங்கள் மக்களாகி நாங்களும் முடி கொண்டெடுப்போம் அவருக்கு அவருக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நாங்க போட்டுறாங்க உங்களுக்கு தெரியும் போஸ்கார கூட வந்து இத மறைச்சவ மறைக்கவும் அவர் இரண்டு இரவு இரவு ஆக்களை வச்சு பத்து பதினொரு மணிக்கு வெட்ட வேண்டியது காரணம் என்ன நிழல் நேரம் மேரங்கள் தான் நாங்கள் வேற இவ்வளவு ஆக்களை நீங்க வேற இல்லை அதுகளை ஆக்களை வச்சு நீங்க இரவு செய்யலே சந்தை கூட்டேலே